வணக்கம். தினம் ஒரு நடிகர் என்ற இந்த பகுதியில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு நடிகை நடிகை குஷ்பு. நடிகை குஷ்பு அவர்கள் நடித்த திரைப்படங்களை பார்ப்பதற்கு முன்பாக நடிகை குஷ்பு அவர்கள் இந்த திரை உலகிற்கு எப்படி வந்தார்கள் என்பதை மிக சுருக்கமாக பார்த்துவிடலாம். நடிகை குஷ்பு அவர்கள் மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையை சேர்ந்தவர். இவர் முதன் முதலாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தர்மத்தின் தலைவன் என்ற திரைப்படத்தில் அறிமுகமாகின்றார். அதற்கு முன்பாக ஹிந்தி படத்தில் ஒரு படத்தில் நடிக்கின்றார். தமிழில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் தர்மத்தின் தலைவன் படத்தில் நடித்ததற்கு பிறகு அதே ஆண்டு சில வாய்ப்புகள் வந்தது. ஆனால் அந்த படங்கள் தாமதமானதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சூப்பர் டூப்பர் ஹிட் என்று சொல்லக்கூடிய வருஷம் பதினாறு இதில் முத்திரை பதித்த நடிகை குஷ்பு அவர்கள் அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வெற்றி விழா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு கிழக்கு வாசல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நானும் இந்த ஊருதான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தாலாட்டு பாடவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆரத்தி எடுங்கடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு நடிகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு my dear Marthandan, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு பாட்டுக்கு நான் அடிமை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மைக்கேல் மதன காமராஜன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று நாட்டுக்கு ஒரு நல்லவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று விக்னேஸ்வர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று சின்ன தம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று கிழக்கு கரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று பிரம்மா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று இரவு சூரியன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு பாண்டியன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு அண்ணாமலை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு மன்னன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு இது நம்ம பூமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு அம்மா வந்தாச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு பாண்டித்துரை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு சேவகன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு சிங்காரவேலன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு நாளைய செய்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டு ரிக்ஷா மாமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று மறவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று புருஷ லட்சணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று உத்தம ராஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று தர்மசீலன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று காத்திருக்க நேரமில்லை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று பிரதாப், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று ரோஜாவை கிள்ளாதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று வேடன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று கேப்டன் மகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்று ஜாதிமல்லி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு மனசு ரெண்டும் புதுசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு வனஜா கிரிஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு நாட்டாமை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு இந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு வா மகளே வா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து சின்ன வாத்தியார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கருப்பு நிலா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முறை மாமன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து நாட்டுப்புற பாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து வர்றார் சண்டியர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து என் பொண்டாட்டி நல்லவா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து கோலங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து முத்து குளிக்க வாரிகளா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து தேடி வந்த ராசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு எனக்கு ஒரு மகன் பிறப்பான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு இரட்டை ரோஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு கோபாலா கோபாலா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு கல்யாண வைபோகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு தாலி புதுசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பத்தினி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு எட்டுப்பட்டி ராசா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கலர் கனவுகள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஜாலி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு துள்ளி திரிந்த காலம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு கல்யாண கலாட்டா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு குரு பார்வை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு பொண்ணு விளைகிற பூமி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வீர தாலாட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு சிம்ம ராசி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு வீரம் விளைஞ்ச மண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மின்சார கண்ணா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது உன்னை தேடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பொண்ணு வீட்டுக்காரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மனைவிக்கு மரியாதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது மலபார் போலீஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது சுயம் வரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது குடும்பச் சங்கிலி, இரண்டாயிரம் அலைபாயுதே, இரண்டாயிரம் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, இரண்டாயிரம் மகளிருக்காக, இரண்டாயிரம் புரட்சிக்காரன், இரண்டாயிரம் உன்னை கண் தேடுதே, இரண்டாயிரம் விரலுக்கேத்த வீக்கம், இரண்டாயிரம் சின்ன சின்ன கண்ணிலே, இரண்டாயிரம் குரோதம் இரண்டு, இரண்டாயிரம் கர்சக்காட்டு பூவே, இரண்டாயிரம் சிம்மாசனம், இரண்டாயிரம் வீரநடை, இரண்டாயிரத்தி ஒன்று விண்ணுக்கும் மண்ணுக்கும், இரண்டாயிரத்தி இரண்டு ஸ்ரீ பன்னாரி மாரியம்மன், இரண்டாயிரத்தி நான்கு காற்றுக்கென்ன வேலி, இரண்டாயிரத்தி ஐந்து ஜூன் ஆர், இரண்டாயிரத்தி ஐந்து வெற்றிவேல் சக்திவேல், இரண்டாயிரத்தி ஏழு வேகம், இரண்டாயிரத்தி ஏழு பழனி, இரண்டாயிரத்தி ஏழு பெரியார், இரண்டாயிரத்தி ஒன்பது வில்லு, இரண்டாயிரத்தி பத்து வாடா, இரண்டாயிரத்தி பதினொன்று பொன்னர் சங்கர், இரண்டாயிரத்தி பதினொன்று இளைஞன், இரண்டாயிரத்தி பதிமூன்று தீயா வேலை செய்யணும் குமார். நடிகை குஷ்பு அவர்கள் தமிழில் மட்டும் தொண்ணூத்தி எட்டு திரைப்படங்களில் நடித்துள்ளார்கள். நடிகை குஷ்பு அவர்கள் பிறமொழி படங்களான மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இந்தி என்று எடுத்துக்கொண்டால் சுமார் நூற்றி எண்பத்தி ஐந்து படங்களில் நடித்துள்ளதாக சொல்லப்படுகின்றது. நடிகை குஷ்பு அவர்கள் தமிழில் நடித்த வருஷம் பதினாறு, சின்ன தம்பி, நாட்டாமை போன்ற படங்கள் மிக பெரிய அளவுக்கு வெற்றியினை பெற்றன. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், கேப்டன் விஜயகாந்த், பிரபு, கார்த்திக் போன்ற பாண்டியராஜன் போன்ற முன்னணி நட்சத்திரங்கள் அனைவருடனும் நடித்த ஒரு அற்புதமான நடிகை என்றால் அது நடிகை குஷ்பு அவர்கள். நடிகை குஷ்பு அவர்கள் அந்த தொண்ணூறு காலகட்டங்களில் அன்றைய இளைஞர்களின் கனவு கன்னியாக இருந்தார் என்று மட்டுமல்ல, அன்றைய கலை உலகின் இளவரசியாக இருந்தார் என்று சொல்லி மீண்டும் ஒரு நடிகரை பற்றிய பார்வையில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் மைதீன்.